இது எங்கள் கீழையூர் கிராம அங்காடி நண்பர்களே. ஆமாம், இன்னைக்கு நம்ம அரசாங்கம் தர்ற ஆயிரம் ரூபா பணம் வாங்குறதுக்காக வந்திருக்கிற எங்கள் ஊர் மக்கள் தான் நண்பர்களே. இந்த மக்களில் நானும் ஒரு ஆளாக நிற்கிறேன். தேடி பாருங்கள் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தா தெரியும். என்னைய சுற்றி இருந்தவங்க, பக்கத்தில் இருந்தவங்க, சத்தம் போட்டு பேசினவங்கன்னு ஆயிரம் ரூபா வாங்குறதுக்குள்ளே ஆயிரம் பேச்சு கேட்டாச்சு நண்பர்களே.
அப்படியே மேலே
அழகு தமிழில், அற்புத தமிழில், நல்ல தமிழில். ஐயையோ, காதில் ரத்தம் தான் வரல நண்பர்களே. ஆமாம், நல்லா டைம் பாசிங், நல்லா அப்படியே கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தேன் நண்பர்களே. ஆமாம், எப்பவும் வரிசையை கடைபிடிக்கிறதுல ஆண்கள் ஜென்டில்மேன் தான் நண்பர்களே. ஆனால் லேடிஸ், அதுவும் சில லேடிஸ் கொஞ்சம் கூட பொறுமை கிடையாது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது பத்து மாதம் பொறுமையாக இருந்து குழந்தையை பெற்றெடுத்த அந்த நல்ல உள்ளங்களான்னு நினைக்க தோணுது.
எல்லாம் வாங்கிட்டேங்க. அம்மாடி,
வேட்டி, சீலை, அரிசி. ம். பேப்பர் மாதிரி என்னமோ கொட்டுதே, என்னமோ கொட்டுதே.
அட என்ன அதை கேட்குற, எல்லாம் அங்கே பேசிக்கிட்ட வார்த்தை ஃபுல்லாக என் மேல என் காதுல ஒட்டிக்கிச்சு. இங்க பாருவே, ஐயே, எல்லாம் அங்கே பேசிக்கிட்ட
என்ன இப்படி வெள்ளை வெள்ளையா என்ன கொட்டுது?
No, no, no.
வார்த்தை அவங்க அங்கே எங்கேயோ பேசிக்கிட்டாங்கல்ல, ஒருத்தர ஒருத்தர் என்னென்ன மாதிரி பேசிக்கிட்டாங்க, அது எல்லாம் என் காதுக்குள்ள என் உடம்புல எல்லாம் ஒட்டிக்கிச்சு. இங்க பாருவே, எல்லாம் காதுக்குள்ள போயிடுச்சு. எவ்வளோ வார்த்தை பாருவே, படிச்சு பார்க்குறேன். இங்க பாருவே, அம்மாடி,
ஏ அப்பா,
இப்பதானடி வந்த, ஏண்டி முன்னாடி போற? இந்த வார்த்தை யாரோ பேசியிருக்காங்க. ம் ஏண்டி உனக்கு அறிவே இருக்கா? ம் என்ன நான் காலிலேருந்து காத்திருக்கேன், நீ முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற? ம் புள்ளக்கார ஆள் தானே, நான் முன்னாடி போகக்கூடாதா? ம் ஏ அப்பா, ஏ ம் ஆமாம், எல்லாம் பேசிட்ட வார்த்தை என் மேலே ஏறி உட்காந்துருக்குது, காலில் உட்காந்துருக்குது.
எல்லாம் அங்கே பேசிக்கிட்டதா?
நான் வர்ற வேலை வேற நிறைய வார்த்தை கொட்டி போச்சு. ம் இங்கே பாரு, இதில் வேற காதுக்குள்ள இன்னும் ஒரு வார்த்தை கொட்டிக்கிட்டு இருக்குது. இது என்ன வார்த்தைன்னு முதல்ல பார்ப்போம். ஐயோ அம்மாடி, ஏப்பா ஏன்பா இப்படி சத்தம் போடுறீங்க? அது ரேஷனில் வேலை பார்க்குறவர் சொன்ன வார்த்தைன்னு நினைக்கிறேன். ஆ நான் முடியாத ஆள் தானே, என்னை வேகமாக அனுப்பி விடக்கூடாதா? அனுப்பி வச்சிருக்கலாம் சீக்கிரம். ஆ ஏன் தனியாக? ஐயோ கெட்ட வார்த்தை, சே சே. ம் கெட்ட வார்த்தையாக தான் பேசியிருக்காங்க. ஐயா ஐயோ, கரும கருமா. ம் நான் இப்போ தானே வந்தேன். ம் எப்பாடி எப்பாடி, இவளுக்கு அறிவே இருக்கா இல்லையா? ஐயோ ஐயோ, படிக்கிற மாதிரிலாம் இல்லையா? ஆ ம் நல்லா கரும்பா எடுத்து கொடுங்க. ஆ அம்மாடி அம்மாடி அம்மாடி, அப்பாடி, அது போகும் போகுங்க. ம் ஒத்த காலில் நிற்கிறேனே, ஏன் எனக்கு கொடுத்து அனுப்பக்கூடாதா? வேண்டாம் போங்க. நான் சாமி சாமி, ஐயோ, ஏ தண்ணி தான் கொண்டு வாக்கா, தண்ணியை கொண்டு வா முதல்ல. இன்னைக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக டீயை வச்சுக்கிட்டு விற்றுருந்தோம்னா நல்லா சம்பாரிச்சிருக்கலாம். பாப்பா.